ஹாய்ங்க. ஸோ கொஞ்சமாக எங்கள் வீட்டில் ஆட்டின மாவில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு கொஞ்சமாக மிச்சம் இருந்துச்சு. அதை அந்த பவுலில் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக மினி இட்லியாக ஊற்றிக்கிட்டேங்க. இட்லி வந்து வெந்துக்கிட்டு இருக்க டைமிங்கில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி தக்காளியை மட்டும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்க்காம ஆனியன் மட்டும் சேர்த்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி அது நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பார்த்திங்க அப்படின்னா இட்லி பவுடர் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கடுத்து தக்காளி பேஸ்ட் இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்தாச்சு. இப்போ ஆனியன் மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மினி இட்லியை ஆட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக இதோட எக்ஸஸாக வந்து இட்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ சால்ட்டு சேர்த்துறாதீங்க, ஏன்னா இட்லி பவுடர்லேயே சால்ட்டு சேர்த்து தான் இருக்கும். அரிசி மாவை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி செஞ்சுக்கிடுவேங்க. உண்மைக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் இப்போ இதை வந்து சாப்பிட்டுக்கிடுவேங்க.